தமிழ்நாட்டில் மோட்டார் வாகன சம்பந்தமாக RTO office, RTO check post, இது இந்த துறை ஒரு தனித்துறையாக செயல்பட்டுட்டு இருக்கு. இந்த துறையில் நூற்றுக்கணக்கான காலி பணியிடம் நிரப்பப்படாமலே இருக்குது. நாம் பல முறை நமது மோட்டார் டுடே டிவியின் சார்பாக இந்த அரசுக்கு கோரிக்கையாக வச்சிருக்கிறோம். மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அரசு இதை எதையுமே கண்டுக்கிறதே கிடையாது. காரணம், இந்த துறையை அவங்க ஒரு அரசு துறையாகவே நினைக்கிறது கிடையாது. ஆனால் ஆண்டொன்றுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு துறை இது. இந்த துறையை பொறுத்தளவில் அமைச்சர் முக்கியமாக கவனம் செலுத்தணும். அமைச்சர் வந்து தினசரி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ தீபாவளி நெருங்கிருச்சு. இந்த தீபாவளி நேரத்தில் ஆம்னி பஸ்கள் அதிக கட்டணம் வசூல் பண்ணுறீங்க, இதை உடனே நிறுத்தணும் நீங்கள், இல்லைன்னா நான் அந்த ஆம்னி பஸ் மீது உரிய நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இது மக்களுக்கான, மக்கள் சேவைக்கான பிரச்சனை அமைச்சர் எடுக்கிறாரு. இதற்கு பொதுமக்கள் அவருக்கு இது மாதிரி நல்ல அமைச்சர் அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டுறாங்க. இப்போ நாம் என்ன சொல்ல போகிறோம்னா, ஆர்டிஓ செக் போஸ்டில் ஒசூரில் இன் அவுட், உள்ளே போகிறது வெளியே வர்றது, இதில் ஒரு செக் போஸ்டில் ஒரு அதிகாரி கூட கிடையாது. அப்போ அதை எப்படி இந்த அதிகாரிகள் ரன் பண்ணுறாங்க? அரசுக்கு பெரிய வருமான இழப்பு. இந்த செக் போஸ்டில் அதிகாரிகளை நியமனம் பண்ணணும். அதிகாரிகளை யாருமே கிடையாது, ஒரு அதிகாரியோட கிடையாது. அங்கே இருக்கிற கிருஷ்ணகிரி ஒசூர், கிருஷ்ணகிரியினுடைய ஆர்டிஓ ஒசூரில் இன்சார்ஜாக வேலை பார்க்குறாரு. அவர்கிட்ட நான் கேட்கிற பொழுது இங்கே இருக்கிற சூப்பரண்ட் அவர்களை நாங்கள் அந்த செக் போஸ்ட்டுக்கு அனுப்பிச்சு வேலை பார்க்குறோம். பாகலூர் ஒரு செக் போஸ்ட் இருக்குது, அந்த செக் போஸ்ட்டில் இருக்கிற அதிகாரிகளில் 3 பேர் 4 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் நாங்கள் கொண்டு போய் வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கார். அவர் சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அந்த செக் போஸ்ட்டில் தொடர்ந்து வாகன சோதனை செய்யப்படுகிறது. அதன் மூலம் வந்து பல கோடி ரூபாய் அரசுக்கு இந்த வாகனத்தின் மூலம் வரி கட்டாத வாகனம், ஓவர்லோடு வாகனம், இது போன்ற வாகனங்கள் வரும் பொழுது அபராத தொகை விதிக்கப்பட்டு அதன் மூலம் வருமானம் வருது. அதை வந்து அவர் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாநிலத்தினுடைய போக்குவரத்துடைய ஆணையர் அவர்கிட்ட இது சம்பந்தமாக பேசி நான் ஆளை அங்கே பணியிடம் பார்ப்பதற்கு, வேலை செய்வதற்கு நியமனம் செய்திருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். இப்படி செக் போஸ்டில் ஆளே இல்லாமல் வேலை பார்க்கறது, பணியிடம் அந்த செக் போஸ்டில் நிறைய நிரப்பப்படாமலே இருக்குது. தேனி மாவட்டத்தில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது, ஆர்டிஓ செக் போஸ்ட். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தேனி மாவட்டத்தை ஒட்டி ஊருக்குள்ளேயே அந்த செக் போஸ்ட் இருக்குது. அங்கே அந்த செக் போஸ்ட் இயங்குவதாக எந்த நடவடிக்கையுமே இல்லை. அதாவது இயங்குறதே கிடையாதுன்ற மாதிரி தான் ஒரு மக்கள் அங்கே பேசிக்கிறாங்க. அதை நம்மளுடைய தமிழ்நாடு கேரளா பார்டருக்கு பக்கத்தில் அந்த செக் போஸ்ட் நிறுவி அங்கே சில அதிகாரிகளை நியமனம் பண்ணால் அரசுக்கு வருமானம் இருக்குது. இந்த அரசுக்கு வருமானம் இருக்குது, அதிகாரிகளுக்கு வருமானம் இருக்குது. ஏன்னா அவங்களும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் காசை பார்ப்பாங்க. தேன் அளிக்கின்றவன் புறங்கை நக்காதான் இருக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அப்படி அதிகாரிகள் வந்து பற்றாக்குறை இடத்துல ஏன் நிரப்பப்படாமலே இன்னும் இருக்குது? பல எம்இ இன்ஸ்பெக்டர்கள் கோர்ட்டுக்கு போய், அது இப்போ டெல்லி நீதிமன்றத்தில் அங்கே இருக்குது, அதாவது நீதிமன்றத்தில் இருக்குது, டெல்லிக்கு போயிடுச்சு. இதற்கு போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்திலிருந்து ஒரு அதிகாரி டெல்லிக்கு போகிறார். இது வரைக்கும் அவர்களுக்கான தீர்ப்புகள் கிடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு. அந்த அதிகாரிகளை ஏன் இன்னும் வந்து எடுக்காமல் வழக்கை தள்ளுபடி பண்ணிக்கிட்டே அல்லது தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் எடுக்கலை? இது அதிகாரிகள் மத்தியில் ஒரு மன உளைச்சலாக இருக்குது. அதிகாரிகளும் வந்து இன்னும் ஆளுங்களை போட்டால் பரவாயில்ல, எம்இ இன்ஸ்பெக்டர் பல பகுதியில் இல்லைங்கிறாங்க. இது தொடர்ந்து மக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுகிறது. நம்ம சில நேரங்களில் காணொளி மூலமாக எந்தெந்த இடத்துல பொதுமக்கள் தகராறு பண்ணுறாங்க, ஆர்டிஓ வரல, எம்இ இன்ஸ்பெக்டர் வரல, பொதுமக்கள் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது போக்குவரத்துறை அமைச்சரும் முதலமைச்சரும் தான் கவனத்தில் எடுத்துக்கணும். இன்றைக்கி இந்த துறை வந்து சிறப்பாக செயல்படணும், பல கோடி ரூபாய் வருமானம் வரணும்னா காலி பணியிடங்களை நிரப்பணும். சமீபத்தில் ஒரு பெண் அதிகாரி 3 இடத்துல வேலை பார்க்குறாங்க. செயலாக்க பிரிவு ஈரோட்டில் தான் அவங்களுக்கு வந்து ரெகுலர் டியூட்டி. அவங்க தனி பிரிவு, அந்த பிரிவில் அவங்க வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்கள 2 அலுவலகத்திற்கு இன்சார்ஜாக போடுறாங்க. குமாரபாளையம், கோபிச்செட்டிப்பாளையம். இந்த குமாரபாளையம் ஆஃபீஸ் எப்பயுமே வந்து ஒரு வில்லங்கமான ஆஃபீஸ். அங்கே மக்கள் வந்து எப்பயுமே திரண்டு அதிகாரிகளை கேள்வி கேட்கக்கூடிய இடம். அதில் பல அதிகாரிகள் அங்கே வேலைக்கே நான் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆனால் இந்த பெண் அதிகாரி அங்கே வேலைக்கு போடுறாங்க, பகுதி நேரம், அதாவது இன்சார்ஜாக போடுறாங்க. இவங்க வாரத்தில் 2 நாட்கள் அங்கே வேலை பார்க்கணும். வாரத்தில் 2 நாட்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேலை பார்க்கணும். ஒரு நாள் செயலாக்க பிரிவு, அதில் வேலை பார்க்கணும். இப்போ 5 நாள் சரியாக போச்சு. இதுக்கு இடையில செக்குடு, அவங்க வந்து நைட்டில் செக்குடு லாரி வாகனங்கள், காரு, இந்த மாதிரி ஆம்னி பஸ்ஸுகள்லாம் செக் பண்ணி அதுக்கு உண்டான அபராதத்தை கட்டணும், கட்டாதவங்களை கட்ட வைக்கணும். சரியான முறையில் எந்த சான்றிதழும் வாகனத்தில் இல்லைன்னா அதற்கான அபராதத்தை அவர்கள் போடுவாங்க. இதுதான் அவங்களுடைய வேலை. ஒரு அதிகாரி, பெண் அதிகாரியை 3 இடத்துல நீங்கள் வேலை பார்க்க வச்சீங்கன்னா அந்த அதிகாரிக்கு எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். இது போன்ற செயல்னால அவர்கள் நீதிமன்றத்துக்கு போயிட்டு வர்றாங்க. 10 மணி 10:30 மணி ஆயிடுது. பொதுமக்கள் தாறுமாறாக அவங்கள கேள்வி கேட்குறாங்க. அந்த பெண் அதிகாரி மன உளைச்சலோடு தான் வேலை செய்கிறாங்க. அந்த அதிகாரி சொல்கிறாங்க, நான் 10 மணிக்கு மேலே தான் எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தேன் அப்படின்னு கேட்குறாங்க. அது வாக்குவாதமாக போய் அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பிரச்சனையாகி அதை தொலைக்காட்சியில் செய்தியாக போடுறாங்க.
உங்க வண்டி எதுன்னு சொல்லுங்க சார். எந்த வேலைக்கு வந்திருக்கீங்க சார்? உங்க அப்ளிகேஷன் கொடுங்க சார். 10 மணிக்கு வர சொன்னாங்களே, உங்க அப்ளிகேஷன் கொடுங்க சார். சார், உங்க அப்ளிகேஷன் கொடுங்க சார். என்ன வேலைக்காக வந்திருக்கீங்க சார்? இவர் பதில் சொல்ல மாட்டேன்றாரு. ஆபீஸ் வேலைக்கே வரலீங்க. இல்லைங்க சார், அந்த அப்ளிகேஷன் கொடுங்க சார். எடுத்துட்டு வாங்க சார். ஒரு நிமிஷம் எடுத்துட்டு வாங்க. ஃபார் your kind information, எனக்கு கோர்ட் டியூட்டி முடிச்சிட்டு தாங்க நான் இங்க வரேன். எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு 11:30 மணிக்கு தான் இன்னைக்கு வருவேன்னு சொல்லிட்டு தான் போனதுங்க.
யாரோ ஒருத்தர் வேணும்னே கிளப்பி விடுறாங்க. இந்த பெண் அதிகாரி ஏதாவது டார்ச்சர் பண்ணோம், அதிகாரியை தொந்தரவு பண்ணோம், இவங்க இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு குரூப்பாக சேர்ந்து ஒரு சிலர் மட்டுமே அவர்களுக்கு அந்த அதிகாரிக்கு எதிராக செயல்படுறாங்க. அப்போ அந்த அதிகாரி எப்படி வேலை பார்ப்பார்? எத்தனை மணிக்கு வேலைக்கு வரணும், எத்தனை மணிக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கணக்கு கிடையாது. காலையில் 8:30 மணிக்கு வர்றாங்க, 9 மணிக்கு வர்றாங்க, சாயந்தரம் 4 மணிக்கு போகிறாங்க, ராத்திரி 10 மணிக்கு போகிறாங்க. இந்த அதிகாரி மன உளைச்சல். ஏன் இந்த நிலைமை? 2 அதிகாரிகள் இருக்காங்க. சங்ககிரியில் 2 அதிகாரி, திருப்பூரில் 2 அதிகாரி, மோட்டார் வாகன ஆய்வாளர்கள். ஏன் ஒருத்தர் எடுத்து போடுங்களேன். இது மாதிரி 2 அதிகாரிகள் ஒரு பகுதியில் வேலை பார்க்குறவங்கள ஒரு அதிகாரி அங்கே ரெகுலராக டியூட்டி பார்க்குறாரு, இன்னொரு அதிகாரி ரெகுலராக டியூட்டி பார்க்குறாரு. 2 பேரும் தொடர்ந்து ஒரு ஆஃபீஸில் அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க. அப்போ 2 பேர்த்த ஒருத்தரை வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் மாற்றலாம்ல. அப்போ காலி பணியிடங்கள் ஓரளவுக்காவது வந்து நார்மலாக போயிட்டுருக்கோம். அதை விட்டுட்டு ஒரு சில இடங்களில் அதிகாரிகளை மன உளைச்சல் ஏற்படுத்துறதுக்காக 2 இடம் ஒரு இடம் போட்டு பல மைல் தூரம் போய் அவங்க வேலை பார்க்குறது மன உளைச்சல். இதை மதிப்புக்குரிய ஆணையர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். இதற்கு உண்டான உடனடியாக ஒரு தீர்வு நடவடிக்கை எடுக்கணும். இது பொதுமக்களுடைய கோரிக்கை. சில பெண் அதிகாரிகள் இருக்காங்க, மனித நேயத்தோடையும் நடந்துக்க மாட்டாங்க. மனுஷனே மனுஷனை ஆண் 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 அதிகாரிகளை மதிக்கவே மாட்டாங்க. சிவகாசியில் ஒரு பெண் அதிகாரி ஒருத்தர் இருக்காங்க. அவங்க என்னடான்னா லஞ்சத்தை வாங்குறத அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாரையும் மதிக்கிறது கிடையாது. அதிகாரிகளையும் மதிக்க மாட்டாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க. எவனாவது ஒரு பத்திரிக்கைக்காரன் வந்தால் 100 200 கையில் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க பேரில் இது வரைக்கும் எதுவும் இல்லை. லஞ்ச ஒழிப்புத்துறை கரெக்டாக அந்த சிவகாசியெல்லாம் வந்து நல்ல ஏரியா, அவங்கெல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறை போகணும். லஞ்ச ஒழிப்புத்துறை இப்போ போகிறதே கிடையாது. காரணம் என்னென்னா அடக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த தீபாவளி நேரத்தில் போன ஆண்டு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை பல அலுவலகத்தில் போய் விரிவாக வந்து வேக வேகமாக செயல்பட்டாங்க. பல அதிகாரிகளை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் பிடிச்சாங்க, பணம் வச்சு பிடிச்சாங்க, பணம் வைக்காமல் பிடிச்சாங்க, பணம் அவங்ககிட்ட இருந்து பணத்தை பிடிச்சாங்க. இப்படி தொடர்ந்து அதிகாரிகளுக்கு வந்து பல இடத்துல முட்டுக்கட்டையாக இருந்தாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை எப்போ வரும் எப்போ வரும்னு அவங்க துடிச்சிட்டு இருந்தாங்க. காலையிலேயே வேலையை முடித்து 10-11 மணிக்கு அலுவலகத்துக்குள்ளே இல்லாமல் போன காலம்லாம் இருக்குது. போன ஆண்டு நானே ஒரு காணொலியில் போட்டேன், அதிகாரிகள்லாம் இப்படி ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்களே, ஏன் பயந்துட்டு இருக்கீங்கன்னு. ஆனால் இந்த ஆண்டு யாருமே பயப்படுறதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இப்போ நார்மலாக அப்படியே கேஷுவலாக போயிட்டுருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது, அரசுக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாதுன்ட்டு. அதனால் இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தீபாவளி நேரத்தில் கை நீட்டுறதுக்கு அதிகமாக வந்து லஞ்சத்தை வாங்குவதற்கு பெண் அதிகாரிகள் ஆகிய இவங்கெல்லாம் வந்து சிக்கணும். இவங்கெல்லாம் வந்து நேர்மையாக கிடையாது, செய்கிற வேலையே திருட்டு வேலை, மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்குற வேலை. அப்புறம் என்ன இவங்க வந்து நேர்மையாக நான் நாணயமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவறான, மக்கள் மத்தியில் எல்லாருக்குமே தெரியும் இவங்க கை நீட்டுறாங்க, திருட்டு வேலை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி சிவகாசியில் கண்டிப்பாக இந்த பெண் அதிகாரி வந்து இந்த ஆணையர் நடவடிக்கை எடுக்கணும். காரணம் கேட்டிங்கன்னா ஆணையர் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. இந்த பெண் அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே 40,000 50,000 காசை கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க வீட்டுக்கு. ஏன்னா ஒரு முறை லஞ்சத்தை கொடுத்துட்றாங்க. ஒரு இடத்த மாற்றும் பொழுது ஒரு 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 இடத்துக்கு நான் போகணுன்னு சொன்னால் அதுக்கு உண்டான காசை கொடுத்துட்டு அவங்க விரும்பிய இடத்துக்கு வராங்க. அதாவது உள்ளூரில் அவங்க இருக்கிறாங்க. இப்போ நம்மளாம் உள்ளூர். அதனால் இது போன்ற அதிகாரிகளை வந்து ஆணையர் கவனத்துக்கு கொண்டு வரணும். ஏன் நான் இந்த மாதிரி சொல்கிறேன்றதை ஆணையர் கவனிக்கணும். எதுக்காக அவர் பேசுகிறாரு, என்ன காரணம், இந்த பெண் அதிகாரி என்ன செய்கிறாரு, என்ன வேலை பண்ணுறாரு, அங்கே இருக்கிற அத்தனை ஓட்டாதவனுக்கும் லைசன்ஸு, ஓட்டுறவனுக்கும் லைசன்ஸு, என்ன ஆக்சிடெண்ட்டுக்கு காரணமே அதிகாரிகள் தான். தற்போது சேலம் ஜோன், அதாவது சேலம் மாவட்டத்தில் சேலம், தருமபுரி இந்த மாவட்டத்தில் இயங்கக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் பகுதி அலுவலகத்தில் ஒரு செய்தி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வருது. 6 மாதத்திற்குள் 3 கோடி ரூபாய் அரசுக்கு வருமானத்தை ஈட்டி தந்திருக்கு இந்த அலுவலகம். இதில் குறிப்பாக ஆர்டிஓ சேர்ந்தவர்களும் விஜிலன்ஸ், அதாவது செயலாக்க பிரிவில் இருக்கிற அதிகாரிகளும் மோட்டார் வாகன ஆய்வாளர்களும் இணைந்து இந்த வசூலை, அபராதத்தை அரசுக்கு வசூல் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஒரே ஒரு மாவட்டம் தான், அதாவது அந்த தருமபுரி ஆகட்டும் அல்லது சேலம், இது ரெண்டையும் சேர்த்தே தான் நம்ம சொல்லுவோம். அப்போ தமிழ்நாட்டில் 144 அலுவலகம் பகுதி அலுவலகத்தோடு உட்பட்டு இருக்கிறதுனால 6 மாதத்துக்கே 3 கோடி ரூபாய் ஒரே ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவங்க வசூல் பண்ணி தராங்கன்னா, அரசுக்கு வருமானத்தை ஈட்டி தராங்கன்னா, இருக்கிற 6 மாதத்தில் 6-6 மாதத்துக்கு கணக்கு வச்சிங்கன்னா ஒரு ஆஃபீஸில் அதிகாரிகள் காலி பணியிடங்களை இன்னும் சிறப்பாக நிரப்புனீங்கன்னா 6 மாதத்தில் கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய் ஒரு அலுவலகத்தை ஒரு மாவட்டத்திலிருந்து கிடைக்கும். ஒரு மாவட்டத்திலேருந்து 15 கோடி ரூபாய் கிடைக்கும். அப்போ வருடத்திற்கு பல கோடி ரூபாய் வருமானம் அரசுக்கு இருக்குது. இதை ஆணையர் கவனத்தில் எடுத்துக்கணும். பெண் அதிகாரி ஆணையர் அவர்கள் பல திட்டங்களை போடுகிறார், வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனால் அதிகாரிகள் பற்றாக்குறை ஏன் நிரப்பலை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த குமாரபாளையத்திலேருந்து ஒரு ஆர்டிஓ பெண் அதிகாரி போனாங்க, பூங்குழலின்னு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா என்னன்னு கேட்டிங்கன்னா ஆம்பளையே யாரையுமே மதிக்க மாட்டாங்க. இப்போ பெருந்துறையில் இருக்காங்க. எவனாவது பத்திரிக்கையாளன் போனான்னு வச்சுங்க, வெளியே போடான்ட்டுருவாங்க. ஏன்னா பத்திரிகையாளர்னால பாதிச்சிருக்காங்களாம். அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு ஊட்டச்சொத்தி விரோதிகள் அதிகமாக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கு நாட்டினுடைய முதுகெலும்பு வந்து 4வது தூண் பத்திரிகையாளர்கள், செய்தி சேகரிக்கிறவர்கள். பத்திரிகையாளர்கள் போனால் என்ன ஏது அவங்க ஏதாவது கேட்பாங்க, அதுக்கு கூட அந்த அம்மா வந்து சரியான முறையில் பதில் சொல்கிறது கிடையாது. உங்களை யார் வர சொன்னாங்க, வெளியில் போங்க அப்படிங்கிறது, மிரட்டுறது, போட்டோ எடுத்துக்கோ அப்படிங்கிறது, எழுதிக்கோ அப்படிங்கிறது. அவங்க போய் அம்மா நான் உங்ககிட்ட எதுக்கு வரல, ஒரு பத்திரிகை கொடுத்துட்டு ஏதாவது செய்தி இருக்கான்னு கேட்கலான்னு வந்தால் நீங்கள் போட்டோ எடுத்துக்கங்கன்னு சொல்கிறீங்க, எழுதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க பத்திரிகையாளர் கேட்டால் அதுக்கு என்ன சொல்கிறதுனா, நான் நிறைய பாதிச்சிருக்கிறேன், நிறையா பாதிச்சிருக்குன்னா எதனால் பாதிச்சிருக்கிறீங்க? உங்களுடைய திமிர்தனம் அத்தனையும். இந்த பூங்குழலிங்கிற பெண் அதிகாரி ரொம்ப திமிர்தனம், திமிராக இருக்கிறதுனால தான் அதிகாரிகள் வந்து செய்தியாளர்கிட்ட வந்து அவங்க வந்து பல கருத்துக்களை எழுத வேண்டிய சூழ்நிலை. இப்போ நானே இருக்கிறேன்னு வச்சுங்களேன், என்னுடைய பத்திரிக்கை வந்து 100 பக்கம் மிக உயர்ந்த பத்திரிக்கை. ஒரு அதிகாரியை சந்திக்க போகிறோம். அதிகாரி சந்திக்கிற போது வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம், இது எங்களுடைய மேகசின் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எனக்கே அந்த பதில் சொல்லிச்சு அந்த அம்மா. என்ன சொல்லுச்சுன்னா, உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது. ஓயாவும் கிடையாது. ஒரு டிரைவரை வச்சுக்கிட்டு அந்த அம்மா டிரைவர் மூலியமாக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு, இப்போ சமீபத்தில் அந்த அம்மா மந்திரி கூப்பிட்டு, ஈரோடு மாவட்ட மந்திரியை கூப்பிட்டு ஒரு பஞ்சாயத்தே பண்ணிருக்கிறார். என்ன பிரச்சனைங்கிறத அந்த அம்மாவுக்கும் மந்திரி இருந்தார். யாரை போய் அந்த அம்மாவை பற்றி அங்கே சொல்லி மந்திரி கூப்பிட்டு அந்த அம்மாவை விசாரித்து கடுமையான அந்த அம்மாவுக்கெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த அம்மா உத்தரவின்றி உள்ளே வா. வர புரோக்கர் பூரா உள்ளே போயிட்டுருக்கிறான், காசு கொடுக்குறவன் பூரா உள்ளே போயிட்டுருக்கிறான். யார் காசு கொடுக்குறானோ அவனெல்லாம் உள்ள. எவனா ஒரு பத்திரிகையாளர் போனால் ஏன்டா உள்ளே வந்த, என்ன அவ்வளோ திமிரு உனக்கு, அவ்வளோ ஆங்காரம், திமிரா? பெண் அதிகாரின்ற மரியாதையை நாங்கள் வந்து பத்திரிகையாளர் நிறையா பேர் வந்து நேசிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி சில பெண் அதிகாரிகள் இருப்பதால் இந்த துறைக்கு மிகவும் அவப்பெயர். இந்த அம்மாலாம் வந்து பூங்குழலிங்கிற பெண் அதிகாரியை எங்கேயாவது ஒரு துறையில், அதாவது ஒன்றுமே இல்லாத இடத்துல இந்த அம்மா போடுங்க. டெய்லி சம்பாரிச்சிட்டு இருக்கிற ஒரு திமிர்த்தனத்தினால காசை கொடுத்து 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 லஞ்சத்தை கொடுத்து கொடுத்து யார் கேட்டாலும் யாருக்கு பண்ணாலும் பெரிய ஆளுங்களுக்கு லஞ்சத்தை கொடுக்க வேண்டியது. அதனால் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. பத்திரிகையாளர் யாரையும் மதிக்கிறதில்ல, பொதுமக்கள் யாரையும் மதிக்கிறதில்ல, காசு கொடுக்குறவனுக்கு தான் இது. அது குமாரபாளையத்தில் இருக்கிற போது எம்இ இன்ஸ்பெக்டரும் ஆர்டிஓவும் பிரிச்சுக்குவாங்க. நான் தான் டெஸ்ட் டிரைவிங் பார்ப்பேன், எனக்கு தான் அந்த காசு, நீ போய் புதிய வாகனத்துக்கு வந்து நம்பருக்கு போடுறதுக்கு வந்து அந்த வாகனத்தை வந்து பதிவு சான்று பண்ணு, இப்படி தான் அந்த அம்மானுடைய வேலை. இப்பயும் அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. இது போன்ற அதிகாரிகள் இந்த ஆணையர் அவர்கள் கவனிக்கணும். காலி பணியிடங்களை ஒன்று நிரப்பணும். ஆர்டிஓ செக் போஸ்ட்டில் ஒசூர்லேயும் தேனி மாவட்டத்தில் இருக்கிறதுலையும் பாகலூரில் இருக்கிறதுலையும் கிருஷ்ணகிரியில் இருக்கிறதுலையும் இந்த மாதிரி பல இடங்களில் 22 செக் போஸ்ட்லேயும் பற்றாக்குறையான அதிகாரிகள் இருப்பதால் அவர்களை உடனடியாக நிரப்பணும். எம்ஏ இன்ஸ்பெக்டரில் உடனடியாக நிரப்பணும். இந்த லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகள் பூரா லஞ்சம் யாருக்கு கொடுக்குறாங்கன்னு தயவுசெய்து கேட்கணும். லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த மாதிரி இடத்துக்கு அதிகாரிகள் இடத்திற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை போய் அவங்கள வந்து பணத்தை வச்சிருக்கிறவங்க அவங்க வீட்டிலேயே போய், சில அதிகாரி வீட்டிலேயே போய் எடுத்தீங்கள, அந்த மாதிரி வீட்டிலேயே போய் எடுக்கணும். அதே போன்று சில இடங்களில் இன்சார்ஜாக போட்டிருக்கிற அதிகாரிகளுக்கு ஒரு இடத்துல ஒரு வேலை கொடுங்க. ரெண்டு அதிகாரிகள் இருக்கிற இடம் தமிழ்நாட்டில் நிறையா பேர் இருக்காங்க. எம்ஏ இன்ஸ்பெக்டர் ரெண்டு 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 இடத்துல பார்த்துட்டு இருக்கிற அதிகாரிகளை பூரா மாற்றம் செய்யுங்க. இது போன்ற ஒரு மாற்றம் செய்தால் பொதுமக்கள் வேலைகளும் சிறப்பாக இருக்கும், அரசுக்கு வருமானம் வரும். அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா? ஆணையர் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒரு உத்தரவு பிறப்பிப்பாரா? இதுதான் பொதுமக்களுடைய கேள்வி. உங்கள் அக்னி பேசுகிறேன். நன்றி. இதை பார்க்கின்ற அனைவரும் வியூஸ் போடுங்க, தொடர்ந்து எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். உங்கள் Agni, Motor Today editor, Motor Today TV. வணக்கம்.